Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு 2 ஏக்கர் 80 சென்ட்டுக்கான புஞ்ச நிலம் சைட் தான் பார்க்க போகிறோம், ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜோட. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வரும். அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல முறையில் சிறந்த விலையில் விற்றுத்தரப்போகிறோம். Okay, thanks. சைட்குள்ளே போகலாங்க. நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒரு மரம் வெட்டி இருக்குது பாருங்கள். இதுலேருந்து நம்மளுக்கு பவுண்ட்ரி லைன் ஸ்டார்ட் ஆகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அதை ஜூம் பண்ணுற மரம் முள் பதார் இருக்குது இல்லைங்களா, கிட்டத்தட்ட அப்படியே கணக்கு பண்ணோன்னா ஒரு 300 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும் சார். இதெல்லாம் சைட்டு தான், ஓகேங்களா. பெரிய மரங்களில் முள் மரங்க, செடிங்க, வேப்ப மரம் அதெல்லாம் இருக்குது. க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதான் சைட்டு தான் சார், ஓகேங்களா. ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் சும்மா கொஞ்சம் தான் இருக்குது க்ளீன் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்குது பாருங்கள். மண் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்மண் கிடையாது. அதேமாதிரி ரொம்ப கரிசல் மண் இல்லை. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மண் பார்த்தா தெரியும், ஓகேங்களா. இந்த 2 ஏக்கர் 80 சென்ட் பார்த்தீங்கன்னா ட்ரை லேண்டு தான் சார். சர்வீஸ் இல்லை, கிணறு இல்லை. இது நம்மளுக்கு ரோட் ஃப்ரண்டேஜ். கரெக்டாக அங்கேருந்து ரோட் ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு 300 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிக்ஸாக்லாம் வராதுங்க, ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக தான் இருக்கும். அங்கே டெட் எண்டுலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டு டேரெக்டாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணுற ஒரு எல்லோ கலர் கல் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து அப்படியே ஒரு பாக்ஸு அப்படியே இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மெயின் ரோட்டில் போகுது. ஒரே ஸ்கொயராக தான் இருக்கும், நம்மளுக்கு ஜிக்ஸாக்கெல்லாம் வராது. சைட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா திண்டிவனம் டு சென்னை ஜிஎஸ்டி ரோட்லேருந்து நம்மளுக்கும் ஜிஎஸ்டி ரோடுக்கும் சரியாக ஒரு 6 or 7 kilometres distance தாங்க இருக்கும். நம்மளுக்கும் ஜிஎஸ்டி ரோடுக்கும் சரியாக 6 or 7 kilometres distance தான் இருக்கும். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தேவைனாலும் என்னை கண்டிப்பாக கூப்பிடுங்க. அதே மாதிரி லொக்கேஷன், உங்களுக்கு இந்த இடத்தோட லொக்கேஷன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு சென்டோட விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க, பேசலாங்க. ஒரு சென்டோட விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க, பேசலாம். நான் அது ஜிஎஸ்டி நியர்பையில் இருக்கிறதால அந்த ரேட் சொல்கிறாங்க, ஃபிக்ஸட் ரேட் இல்லை, பேசலாங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.